ஒரு பெரிய நீல நிற குளத்தில் ஒரு குட்டி மீன் வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் முத்து என்கிற முத்துராயன். முத்து தனியாக நீந்த விரும்பாது. அது எல்லாருடனும் நட்பாக இருக்கும். ஒரு நாள் ஒரு குட்டி மீன் வழி தெரியாமல் பயந்தது. முத்து உடனே அருகே சென்று பயப்படாதே என்றது. அதை மெதுவாக வீட்டிற்கு அழைத்துச் சென்றது. குட்டி மீன் மகிழ்ச்சியுடன் நன்றி முத்து என்றது. முத்து சிரித்தது. உடனே மற்ற குட்டி மீன்கள் எல்லாம் முத்துவின் அருகே வந்து மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்து விளையாடின. விளையாடின. குளம் முழுவதும் சந்தோஷத்தில் மூழ்கியது. இக்கதையின் மையக்கருத்து என்னவென்றால், நட்பு வாழ்க்கையை மேலும் அழகாக்கும். ஒரு பெரிய நீல நிற குளத்தில் ஒரு குட்டி மீன் வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் முத்து என்கிற முத்துராயன். முத்து தனியாக நீந்த விரும்பாது. அது எல்லாருடனும் நட்பாக இருக்கும். ஒரு நாள் ஒரு குட்டி மீன் வழி தெரியாமல் பயந்தது. முத்து உடனே அருகே சென்று பயப்படாதே என்றது. அதை மெதுவாக வீட்டிற்கு அழைத்துச் சென்றது. குட்டி மீன் மகிழ்ச்சியுடன் நன்றி முத்து என்றது. முத்து சிரித்தது. உடனே மற்ற குட்டி மீன்கள் எல்லாம் முத்துவின் அருகே வந்து மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்து விளையாடின. விளையாடின. குளம் முழுவதும் சந்தோஷத்தில் மூழ்கியது. இக்கதையின் மையக்கருத்து என்னவென்றால், நட்பு வாழ்க்கையை மேலும் அழகாக்கும்.